அனைவருக்கும் வணக்கம். இன்று நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் தினம். இந்த நாளை நினைவு கூர்வதற்காக நான் வந்து கோப்பாயில் அமைந்துள்ள மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு தான் வந்திருக்கிறேன்.
போகின்றன. நுரைகள் பொங்கியெழும் அலைகளிடையே கரைகாணும் கண்களில் நம்பிக்கை துளிர்க்க கார்த்திகை முகங்கள் மீண்டும் உயிர்க்கிறது.
இங்கு பார்த்தீங்கன்னா சில பேர் தங்களது உறவினர்களான மண்ணிலே வித்தான மாவீரர்களின் பெயரை மாவீரர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட மாவீரர் கல்லறைகளிலே தேடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
அது தமிழீழ
இதை பார்த்தீங்கன்னா மாவீரர்களுக்கான பொது கல்லறை. அதுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா பொது தீப விளக்கு காணப்படுகின்றது. அதனை சூழ்ந்து பார்த்தீங்கன்னா மண்ணிலே வித்தாகி போன மாவீரர்களின் உறவினர்கள் தங்களது மாவீர உறவுகளுக்காக விளக்குகளையும் அதனுடன் சேர்ந்து தென்னங்கன்றுகளையும் வைத்துக்கொண்டு சூழ்ந்து காணப்படுகின்றார்கள். இன்று பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை புயல் தாக்கும் என்று வானிலை அறிக்கை சொன்னது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை கூட மாவீரர் தினத்தை நினைவு கூர்வதற்காக வழிவிட்டுள்ளது.
சோறு தொண்டை உள்ளுழையும் முன் நஞ்சை உண்டு தாய் மண் காத்தவன்.
நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா பின்னேரம் ஆறு ஐந்து. அந்த மாவீரர்களுக்கான பொது தீபம் வந்து மாவீரர் ஒருவரின் பெற்றோரால் ஏற்றி வைக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய மாவீரர்கள் வந்து தங்களது உறவுகளுக்காக தாங்கள் கொண்டு வந்த தீபங்களை ஏற்றுகிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த மேகம் கூட கண்ணீரை சிந்தி மாவீரர்களுக்காக நினைவு கூறுகின்றன. தீபங்கள் ஏற்றிய பிறகு மாவீரர்களின் பொது நினைவு கல்லறையை வந்து பொதுமக்கள் வந்து வணங்கி நினைவு கூறுகிறார்கள்.
வீசிடும் காற்றதும் சூரிய தீயதும் உங்களின் கல்லறை பணிகிறதே.
மக்களுக்காக தங்களுடைய சொந்த ஆசைகள் எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து கடைசியில் தங்களது உயிரையும் தியாகம் பண்ண மாவீரர்களுக்கு வந்து நாங்கள் வந்து எப்பொழுதுமே நன்றி கடன் பட்டவர்கள். நன்றி, வணக்கம்.